வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்ல வந்திருக்கிற ரெண்டு முக்கியமான சூப்பரான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து PF account ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 15,000 ரூபாய் வரைக்கும் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சப்சிடி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷனையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ELI அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல அப்படி என்ன பெனிஃபிட் வந்து கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் சப்சிடியா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ண போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஜாயின் பண்றதுக்கு வந்துட்டு என்ன எலிஜிபிள், எப்படி ஜாயின் பண்றது, நெக்ஸ்ட் இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வந்து கொடுக்குறாங்க, இதை பற்றின எல்லா டீட்டெயிலும் இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 15,000 ரூபாய் வந்துட்டு PF account holder எல்லாருக்கும் வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வந்து கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷராக, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தான் காலேஜ் வந்து முடிக்கிறீங்க, முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரெஷராக ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுறீங்க. அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா EPFOல ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ஒன் ஆஃப் the கம்பெனியாக இருந்தது அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்து ELI scheme வந்து இருக்குதா அப்படிங்கிறதையும் வந்து கேட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ELI scheme இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவாக வந்து 15,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இந்த 15,000 ரூபாயை யார் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அந்த கம்பெனிக்கு வந்து அவங்க டைரெக்டாக வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ஸ்டால்மெண்ட்டாக இந்த அமௌண்ட்டை வந்து பிரித்து உங்களோட அக்கௌண்ட்டில் டெபாசிட் வந்து பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் 2 மந்த்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து புதுசாக ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து எந்த ஒரு PF அக்கௌண்ட்டும் கிடையாது, உங்களுக்கு UAN அப்படிங்கிற ஒன்றே வந்து கிடையாது. இப்போ தான் ஃப்ரெஷராக உங்களுக்கு UAN அப்படிங்கிற ஒன்று ஜெனரேட் ஆகுது அப்படின்னா, ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே உங்களோட UAN வந்து ஆக்டிவேட்டட் வந்து பண்ணிக்கோங்க. இதை வந்து ஆக்டிவேட்டட் வந்து பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டையும் நீங்கள் வந்து லிங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆயிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணுற கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ELI scheme வந்து அவைலபிளாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த சப்சிடி 15,000 ரூபாய் வந்து கிடைக்கும். ஸோ இந்த 15,000 ரூபாய் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக நம்ம வந்து ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணும்போது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜில் நம்மகிட்ட பெருசாக வந்து ஃபண்ட் எதுவும் இருக்காது. ஸோ நம்மளை வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணும் விதமாக நம்ம புதுசாக கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கோம், அதுக்காக மோட்டிவேஷன் பண்ணும் விதமாக ஸோ இந்த சப்சிடியை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த மொத்த அமௌண்ட்டையும் மொத்தமாக கொடுக்காம இதை வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம் உங்களோட சேலரியோட சேர்த்து 5000 5000 வந்துட்டு 3 டைமாக உங்களோட அக்கௌண்ட்ல வந்து டெபாசிட் வந்து பண்ணுறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், என்கிட்ட ஆல்ரெடி வந்து யூஏஎன் இருக்கு, நான் ஒரு கம்பெனில இருந்து ரிசைன் பண்ணி அடுத்த கம்பெனியில் ஜாயின் பண்ணால் எனக்கு இந்த ஸ்கீமில் வந்து கிடைக்குமா அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வந்து கிடைக்காது. இது வரைக்கும் யூஏஎனே இல்லாமல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி யூஏஎன் வந்து ஜெனரேட் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு ஸ்கீம் வந்து அப்ளிகபிள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டும் கூட. ஸோ நீங்கள் யாராவது இப்போ தான் படித்து முடிச்சு புதுசாக ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் இந்த ஒரு இஎல்ஐ ஸ்கீம் வந்து இருக்குதா அப்படின்னு கேட்டுக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு அதை வந்து அப்டேட் வந்து பண்ணுங்க. உங்களோட யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணி அதில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் அப்டேட் வந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு நீங்களும் எலிஜிபிள் ஆயிருவீங்க. உங்களாலையும் வந்து இந்த 15,000 ரூபாயை வந்து வாங்க முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற ஒரு முக்கியமான அப்டேட். ஸோ இதை வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 15, 2025 அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே அப்டேட் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்த செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அப்டேட்டை பற்றி நிறைய பேருக்கு ஆல்ரெடி வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இதில் வந்து டவுட்ஸ் இருக்கும். ஸோ அதனால இந்த அப்டேட்டை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்திருக்கிற அந்த ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து யூஏஎன் ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஆக்டிவேட் பண்ணி அதில் ஆதார், பேங்க் அக்கௌண்ட், அப்புறம் வந்து பேன் கார்டு எல்லாமே லிங்க் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட தனிப்பட்ட தேவைகளுக்காக வந்து அவங்களோட ஆதார் கார்டில் name, date of birth, gender இதை வந்து கரெக்ஷன் வந்து பண்ணுவாங்க. இல்லை ஸ்பான்சர் நேம் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட யூஏஎன்ல ஒரு டேட்டாஸும் அவங்களோட ஆதார் கார்டில் வேற ஒரு டேட்டாஸும் இருக்கும். இந்த மாதிரி டேட்டாஸ் இருக்கும்போது டேட்டா மிஸ்மேட்ச் வந்து ஏற்படும். இந்த மாதிரி மிஸ்மேட்ச் வந்து வருது அப்படின்னா இதை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். அப்படி நம்ம ஃபில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு டேட்டாவை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு 3 டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ண சொல்லுவாங்க. அப்படி நம்ம அப்லோட் வந்து பண்ணதுக்கு அப்புறமா அதை வந்து ஆன்லைனில் நம்ம அப்டேட் வந்து பண்ணோம்னா அதோட ரிக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எம்ப்ளாயருக்கு போகும். இப்படி எம்ப்ளாயருக்கு போகிறதுனால நிறைய கம்பெனியில் என்ன பண்ணுறாங்கன்னா எம்ப்ளாயர் ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுறது கிடையாது, அப்படியே பெண்டிங்கில் வந்து கிடக்குது. ஸோ இந்த எம்ப்ளாயர் வந்து அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பிஎஃப் ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்டாகவே கரெக்ஷன் ஆகும். இப்போ வந்திருக்கிற அந்த நியூ அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 அக்டோபர் 2017க்கு அப்புறமா உங்களோட யூஏஎனை வந்து நீங்கள் ஆக்டிவேட்டட் வந்து பண்ணி உங்களோட ஆதார் கார்டை உள்ளே வந்து லிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து name, date of birth, gender, அப்புறம் nationality, father's name, mother's name, marital status, sponsor name, date of joining, இது மாதிரி எந்த ஒரு டேட்டாஸில் கரெக்ஷன் இருந்தாலும் ஜஸ்ட் ஆதார் கார்டை பேஸ் பண்ணி ஒரு ஓடிபியை கொடுத்து நீங்கள் வந்து ஈஸியாக கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அக்டோபர் 1, 2017க்கு அப்புறமா உங்களோட யூஏஎனை ஆக்டிவேட் வந்து பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வித்தவுட் டாக்குமெண்டேஷன்லேயே வெறும் ஆதார் கார்டு ஓடிபியை வச்சு நீங்களே வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அப்டேட் வந்து பண்ணலாம். அப்டேட் வந்து பண்ணீங்க அப்படின்னா வித்தின் செகண்ட்லேயே உங்களோட நேம் வந்து அப்படியே வந்து சேஞ்சஸ் ஆயிரும். இது வந்து name, date of birth, gender, nationality, father's name, mother's name, marital status, sponsor name, date of joining, இது எல்லாத்துக்குமே இது வந்து அப்ளிகபிள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1 அக்டோபர் 2017க்கு முன்னாடியே உங்களோட யூஏஎன் ஆக்டிவேட்டட் வந்து பண்ணி அதில் வந்து உங்களோட ஆதார் கார்டை லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டேட்டா நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல, இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து ஆக்டிவேட்டட் வந்து பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட யூஏஎன் வந்து அக்டோபர் 1க்கு முன்னாடியே வந்து ஆக்டிவேட்டட் ஆயிருச்சு. ஸோ இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து என்னோட ஆதார் கார்டில் என்னோட நேமை வந்து கரெக்ஷன் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ என்னோட ஆதார் கார்டில் ஒரு நேமும் என்னோட யூஏஎன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேமும் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆதார் கார்டில் இனிஷியல் இருக்கும், என்னோட யூஏஎன்ல இனிஷியல் இருக்காது. இப்போ நான் இதை வந்து அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாக்குமெண்ட் நீங்கள் வந்து அப்லோட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட நேம் வந்து இனிஷியல் வந்து இப்போ ஆதாரில் அப்டேட் வந்து பண்ணிக்கணும் வைங்களேன், அதுக்கு ஆதார் கார்டு அப்லோட் வந்து பண்ணலாம், ஓட்டர் ஐடி அப்லோட் வந்து பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட், இதில் உங்ககிட்ட எந்த டாக்குமெண்ட் இருக்கோ அதாவது ரெண்டு டாக்குமெண்ட் நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் வந்து பண்ணணும். அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ரிக்வஸ்ட்டுக்கு டேரெக்டாக நீங்கள் வந்து அப்லோட் வந்து கொடுக்க முடியாது. அந்த ரிக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எம்ப்ளாயருக்கு தான் ஃபார்வர்ட் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட எம்ப்ளாயர் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் பிஎஃப் ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்ட் ஆகி தான் அப்ரூவ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 அக்டோபர் 2017க்கு முன்னாடி ஆக்டிவேட் பண்ண எல்லாருக்குமே இந்த மெத்தடில் தான் ஒர்க் அவுட் ஆகும். இதனால தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ண சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் எனக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணாமையே எனக்கு வந்து ஈஸியாக கரெக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இதுதான் அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அதுக்கு அடுத்த மூணாவது கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் உங்களோட யூஏஎன் ஆக்டிவேட்டடே வந்து பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எந்த கரெக்ஷன் போட்டாலும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆன்லைனில் கூட போட முடியாது. நீங்கள் டேரெக்டாக உங்களோட எம்ப்ளாயர் மூலமாக தான் நீங்கள் வந்து அந்த Joint டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து கரெக்ஷன் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஆஃப்லைன் தான், ஆன்லைன் கிடையாது. அதாவது நீங்கள் உங்களோட யூஏஎனை ஆக்டிவேட் வந்து பண்ணலை, ஆனால் டேட்டா வந்து மிஸ்மேட்சாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட யூஏஎனை லாகினே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லைனில் Joint டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி உங்களோட எம்ப்ளாயர் கிட்ட சீல் அண்ட் சைன் வாங்கி அதை பிஎஃப் ஆஃபீஸில் நீங்கள் சப்மிட்டட் பண்ணி மட்டும் தான் கரெக்ஷன் வந்து பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டாவது வந்திருக்கிற அப்டேட். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தை வந்து நம்ம யூபிஐ ஆப்ஸ் மூலமாக வித்ட்ரா பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. கூடி சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் லான்ச் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து லான்ச் ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இது மாதிரியான யூபிஐ ஆப்ஸ் மூலமாக உங்களோட பிஎஃப் பணத்தை வந்து வித்ட்ரா வந்து பண்ணலாம். அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏடிஎம் மூலமாக, அதாவது ஏடிஎம் கார்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஏடிஎம் கார்டு மூலமாக நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தில் அட்வான்ஸ் அமௌண்ட்டில் 50% அமௌண்ட்டை நம்ம வந்து ஏடிஎம் மூலமாகவும் வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ஃபியூச்சரில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபியூச்சர்லாம் வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு உங்களோட யூஏஎனை ஆக்டிவேட் வந்து பண்ணலைன்னா அதை ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் வந்து பண்ணி அதில் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை ஃபஸ்ட்டு கம்பல்சரி அதில் வந்து லிங்க் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஏடிஎம்ல வித்ட்ரா வந்து பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை யூபிஐ ஆப்ஸ் மூலமாக நீங்கள் பணத்தை வித்ட்ரா பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களால் வந்து பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கிற அந்த ரெண்டு முக்கியமான அப்டேட். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இந்த ரெண்டு அப்டேட் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.